திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பூண்டி மேற்கு ஒன்றியம் திமுக சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் ஒன்றிய செயலாளர் கிறிஸ்டி என்கின்ற அன்பரசு, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மோத்திலால் ஆகியோர் ஏற்பாட்டில் தங்கனூரில் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பூண்டி மேற்கு ஒன்றியம் திமுக சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் ஒன்றிய செயலாளர் கிறிஸ்டி என்கின்ற அன்பரசு, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மோதிலால் ஆகியோர் ஏற்பாட்டில் ஒன்றிய அவைத்தலைவர் பாஸ்கரன் தலைமையில் ஒன்றிய நிர்வாகிகள் லட்சுமணன், சித்ரா ரமேஷ், நடராஜன், தேவேந்திரன், டில்லி பாபு, சவுகார் பாண்டியன், மனோகர், லோத்ஸ் கோபிநாத் ஆகியோர் முன்னிலையில் தங்கனூரில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் திருத்தணி எஸ் சந்திரன் எம்எல்ஏ, தலைமை செயற்குழு உறுப்பினர் ராஜேந்திரன் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அப்போது திருத்தணி சந்திரன் பேசுகையில், தமிழ்நாட்டிற்கு உள்ள இளைஞர்களுக்கு அதிகளவில் வேலைகள் கிடைக்க வேண்டும் என்று கழகத் தலைவர் அவர்கள் அயல்நாட்டில் உள்ள முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வர சென்றிருக்கும் கழகத் தலைவர் அவர்களுக்கு கூட்டத்தின் வாயிலாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பெரும் விழாவில் பூண்டி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட இடங்களிலிருந்து அதிகளவில் நிர்வாகிகள் பங்கேற்க வேண்டும். நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சி வேட்பாளரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்த கழக நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழக நிர்வாகிகள் அதற்கான பணிகளை செய்ய வேண்டும். கழக இளைஞரணி, மகளிர் அணி உறுப்பினர்களை அதிகப்படுத்த வேண்டும். tamilnadu முதலமைச்சர் கழக தலைவர் செய்து வரும் சாதனைகளை சுவர் விளம்பரப்படுத்த வேண்டும் என்று கூறினார். இதில் மாநில தொண்டர் அணி பயிற்சியாளர் குருதாஸ், பொதுக்குழு உறுப்பினர் சிட்டிபாபு, ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம், ஒன்றிய குழு துணைத் தலைவர் மகாலட்சுமி மோதிலால், முன்னாள் திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் பொன் பாண்டியன், அணிகளின் நிர்வாகிகள் கிரண், நேதாஜி, சதீஷ், பூண்டி அருண், மாவட்ட கவுன்சிலர் சிவசங்கரி உதயகுமார், காஞ்சிப்படி சரவணன், திலீபன், லிங்கேஷ்குமார், பிரபாகரன், மோகன், சத்யநாராயணன், பூண்டி கிருபாகரன், சுபாஷினி பாஸ்கர், ரெஜிலா மோசஸ், எழில், தனசேகரன், ஹேம்நாத், பிருத்விராஜ், சுதாகர், அகிலேஷ், குணசேகர், பாலசுப்ரமணியம், பால்ராஜ், சுதர்சனம், தன்ராஜ், முருகன், துரைபாண்டியன், டில்லி, தயாளன், பிரபு, கருணாநிதி, ராஜா சிங், பூங்கோதை, கௌதம், பழனி, ஜோதி ராமலிங்கம் மற்றும் அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளை செயலாளர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் ஒன்றிய துணை செயலாளர் ஆனந்த் நன்றி கூறினார்.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.